வணக்கம். இந்த சிபிஐ விசாரணை, அதாவது விஜய் மீதான கரூர் சம்பவம் தொடர்பான சிபிஐ விசாரணை முடிந்து மீண்டு வந்த விஜய், அதாவது சிபிஐ விசாரணையிலிருந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி வெளியில வந்த விஜய், அவருக்கு வந்து visil சின்னம், அது வந்து மடக்கு ஊதி அப்படின்னு நம்ம சொன்னோம், அதை மடக்கு ஊதி அப்படின்னு நம்ம சொன்னோம். அதுக்கு வந்து மடக்கு ஊதி சரியான பேர் இல்லைன்னு தாவேக்கால இருக்க நிறைய தமிழ் அறிஞர்கள் வந்து இப்ப அதை விவாதம் பண்ணுறாங்க. அது வேற விஷயம். இந்த சின்னத்தை அறிமுகப்படுத்துற கூட்டத்துல விஜய் இப்ப என்ன பண்ணிருக்காரு, நேரடியா அதிமுகவை தாக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது ஒரு ஊழல் கட்சி அப்படின்ட்டு. எப்படி அதிமுகவை சார்ந்த அண்ணாவை எடுத்துப்பாரு, அதிமுகவை சார்ந்த MGR எடுத்துப்பாரு, அம்மையார் ஜெயலலிதாவையும் எடுக்க போறாரு, ஐயா கருணாநிதியும் எடுத்துப்பாரு. ஆனா அதிமுக ஊழல் கட்சி. யார் ஊழல் செஞ்ச அதிமுகல? அம்மையார் ஜெயலலிதா. மிக கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு அதிமுகவை. பாஜக அப்படி தொட்டும் தொடாம லைட்டா ஊர்கா மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இந்த விமர்சனங்களை தொடர்ந்து அதிமுக விஜய் மீது வந்து எதிர்த்தாக்குதல் வைக்கிறாங்க. அப்போ அதிமுக எதிர் விமர்சனம் பண்ணும்போது விஜய வந்து, அவர் விஜயே ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு, எனக்கு பிடிச்ச படத்திலேயே ரொம்ப பிடிச்ச படம் நாளைய தீர்ப்பு, அதுலயும் குறிப்பா எங்க மாமியாருக்கு சோப்பு போடுற அந்த சீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு விஜயே பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியை மையப்படுத்தி தான் அதிமுக மட்டும் இல்ல, நாம் தமிழர் கட்சியும் சரி திமுகவும் சரி இது நாள் வரை விஜயை வந்து விமர்சிச்சுட்டு வந்தோம். இப்ப அதிமுக விமர்சிக்க ஆரம்பிக்குது. அப்படி அதிமுக விமர்சிக்கும் போது இவங்க என்ன பண்றாங்க, MGR மட்டும் என்ன ஒழுக்கமா, அவரும் அந்த மாதிரி சீன்ல நடிச்சிருக்காருன்ட்டு MGR கதாநாயகிகளோட இருக்கிற ஒவ்வொரு காட்சிகளையும் வந்து போட்டு MGR கொச்சப்படுத்துற வேலையை இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா முதல் மாநாடுல என்ன பண்றாங்க, ஒரு 5 கொள்கை தலைவர்களை அறிவிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே என்ன பண்றாரு, கட்சி தொடங்க கொஞ்ச நாள்ல ஆதவ் அர்ஜுனா மூலமா அம்பேத்கர் பத்தி ஒரு புக்கு வெளியிடும் போது தாவேக்கால இருக்கிற ஒருத்தர் எங்கள் தலைவர் விஜயை வந்து தவறான பாதையில வந்து ஆதவ் அர்ஜுனா கூட்டின்னு போறாரு, அம்பேத்கர் அப்படின்னு பத்தி பேச வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை. அதாவது தாவேக்கால இருக்க 5 கொள்கை தலைவர்கள் இருக்காங்கல்ல, நான் ஃபர்ஸ்ட் MGR பத்தி பாத்துருவோம். நம்ம MGR விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாநாடுல தான் MGR அறிஞர் அண்ணாவையும் கையில் எடுக்கிறார் விஜய். அதாவது வரலாறு திரும்புகிறது. 1967 திமுக காங்கிரஸை வீழ்த்தி, காமராஜரை வீழ்த்தி வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் 1976 அதிமுக திமுக வீழ்த்தி வெற்றி அடையுது. வரலாறு திரும்புதுன்னு அறிஞர் அண்ணாவையும் MGR படத்தை வச்சு அந்த மாநாடை நடத்துறாங்க. இன்னொரு MGRவே விஜயை வந்து இவங்க வந்து ஒரு கிரியேட் பண்றாங்க, MGR அடுத்த MGR அப்படின்ட்டு. அப்படி கிரியேட் பண்ணும்போது அதிமுக, அதாவது அதிமுக எடப்பாடி, இப்ப இருக்கிற எடப்பாடி தலைமையில இருக்க அதிமுக விஜய் விமர்சனம் வந்து கரூர் சம்பவத்துக்கு விஜய் தான் காரணம், விஜய் வந்து 41, அதாவது இத்தனை நாள் வந்து விஜய்க்கு ஆதரவா இருந்த அதிமுக அவர் கூட்டணிக்கு வரல, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு அவர் வரல. விஜய் என்ன நினைச்சார், அதிமுக பிஜேபி கைட்டி விட்டு வரோம் நம்ம கூட்டணி வைக்கலான்ட்டு. அதிமுக என்ன நினைச்சது, விஜய் எப்படி இருந்தாலும் வந்துருவாரு பிஜேபி கூட அப்படின்னு நினைச்சது. ஆனா விஜய் வரல. இந்த சூழ்நிலையில அதிமுக விஜய் விமர்சனம் வச்சோன்னு, அதிமுக மேல ஊழல் கட்சி அப்படின்னு விமர்சனம் வச்ச உடனே அதிமுக காரங்க என்ன பண்றாங்க, விஜய் மேல விமர்சனத்தை வைக்க ஆரம்பிக்கிறாங்க. பனையூரை விட்டு வெளில வர மாட்டாரு, மக்களை சந்திக்க மாட்டாரு, கரூர்ல 41 பேரை கொலை பண்ணிட்டாரு, பேட்டி கொடுக்காம ஓடி போயிட்டாரு. இதெல்லாம் ஏற்கனவே பல கட்சிகள் அவர் மீது வச்ச, பல அரசியல் பிரமுகர்கள் அவர் மீது வச்ச குற்றச்சாட்டு. இப்பதான் அதிமுக என்ன வந்து அதி தீவிரமா, அதாவது டிஎம்கே ஐடி விங்க்கு அதிமுக ஐடி விங்க்லாம் வந்து அதி தீவிரமா விஜய் வந்து விமர்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது நாங்க வந்து நாம் தமிழர் கட்சி தொடக்கத்திலே சொல்லிட்டோம், விஜயோட கட்சி இந்த நாட்டுக்கு ஆபத்தானது, அந்த கூட்டமே இந்த நாட்டுக்கு ஆபத்தானது, இது இந்த அரசியலுக்கே வந்து முரணானது, அரசியலை பாழ்படுத்துற இன்னொரு திராவிட கழகம் தான் வந்து விஜயோட கட்சின்ட்டு நாங்க முன்கூட்டியே அதை தெரிஞ்சுதான் தொடர்ந்து விமர்சிக்க ஆரம்பிச்சோம். தொடக்கத்துல இருந்து விமர்சிக்க ஆரம்பிச்சோம். இப்பதான் இவங்க அதை உணர்றாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து விஜயை பத்தி, விஜய் படத்துல அவர் பேசுற பேட்டியை வச்சுதான் விமர்சனம் பண்றாங்க. உடனே இந்த வாரியர்ஸ் இருக்காங்கல்ல, virtual warrior's, அதாவது விதை இல்லா வாரியர்ஸ், இந்த வாரியர்ஸ் என்ன பண்ணாங்க, MGR ஐ கொச்சைப்படுத்துற வேலையை பண்றாங்க. ஏற்கனவே அம்பேத்கர் புத்தகம் வெளியிடும் போது அம்பேத்கர் கொச்சப்படுற வேலையை வந்து இவங்க பண்ணிட்டாங்க. நடுத்தர சாதியை சார்ந்தவங்க, உயர்த்தர சாதியை சார்ந்த தாவேக்கால இருக்கிறவங்க அம்பேத்கரை கொச்சப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது 5 கொள்கை தலைவர்கள் அம்பேத்கரை கொச்சப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே திராவிடர் கழகமோ, தந்தை பெரியார் திராவிடர் கழகமோ, திராவிட விடுதலை கழகமோ விஜயை விமர்சித்தால், இதே போன்று விஜயை விமர்சித்தால் ஈவேராவையும் இதே போன்றுதான் இவங்க விமர்சிப்பாங்க. ஏன்னா இவங்க ஈவேராவை முழுமையா ஏத்துக்கல, ஈவேராவோட கடவுள் மறுப்பு கொள்கையை இவங்க ஏத்துக்கல, கவினோட ஆணவ படுகொலைக்கு இவங்க குரல் கொடுக்கல. அப்போ இவங்க ஒரு ஓட்டு அரசியலுக்காக தான் இந்த 5 தலைவர்களை கொள்கை தலைவரா வச்சிருக்காங்க. இப்போ நான் இன்னொன்னு சொல்றேன், காங்கிரஸ் வந்து விஜய் தீவிரமா விமர்சிச்சுட்டா, இல்ல காமராஜர் சார்ந்து யாரோ ஒருத்தர் தீவிரமா விஜய் விமர்சிச்சுட்டா, காமராஜரையும் இவங்க கொச்சப்படுத்துவாங்க. இவங்களுக்கு கொள்கையும் இல்ல, கொள்கை தலைவரும் இல்ல, சும்மா ஒரு பேருக்கு 5 பேரை வச்சிருக்காங்க. அதே போல அம்பேத்கர் விமர்சிச்சாச்சு, ஈவேராவையும் விமர்சிப்பாங்க, காமராஜர் விமர்சிப்பாங்க, அஞ்சலை அம்மாளோட குடும்பத்தை சார்ந்தவங்க இப்ப திமுக இருக்காங்க. அந்த திமுக எம்எல்ஏவோ திமுக இருக்கிறவங்களோ விஜய் விமர்சிச்சா இவங்க அஞ்சலை அம்மாளும் விமர்சிப்பாங்க. வேலு நாச்சியார் சமூகத்தை சார்ந்தவங்க விஜய் விமர்சிச்சா, இல்ல அந்த பகுதியை சார்ந்தவங்க, இல்ல வேலு நாச்சியார் முன்னெடுத்து போறவங்க விஜய் விமர்சித்தா, இவங்க வேலு நாச்சியாரையும் விமர்சிப்பாங்க. இவங்க எல்லாருமே தற்கொலை. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் விஜய் ஒரு மிகப்பெரிய ஹீரோ, படத்துல எப்படி வந்து கோர்ட்ல நீதிமன்றத்துல பேசுவாரோ அந்த மாதிரி பயங்கரமா பேசுவாருன்னு நினைச்சுன்னு இருக்காங்க. எப்படி வந்து ஊடகத்தை சந்திச்சு ஒரு பிரஸ் மீட் பயங்கரமா கொடுக்குறாரோ அந்த மாதிரி கொடுத்துருவாருன்னு நினைச்சுட்டு இருக்காங்க. எப்படி வந்து அந்த அட்லியோட படத்துல ஒரு திருவிழால அன்னதானம் நடக்கிற அந்த கூரைகள் எரியும் போது உள்ள குழந்தைகள் மாட்டும் போது எப்படி ஒரு ராட்டினத்தை தள்ளி அவ்வளவு பெரிய டேங்கை கீழே தள்ளி எல்லாரையும் காப்பாத்துவாரோ அந்த மாதிரி கரூர் சம்பவத்துல காப்பாத்துவாருன்னு நினைச்சுன்னு இருக்காங்க இவங்க. எப்படி வந்து தலைவா படத்துல நடந்தாரோ, எப்படி தமிழன் படத்துல நடந்தாரோ, எப்படி சர்க்கார் படத்துல நடிச்சாரோ அந்த மாதிரி தமிழ்நாடு அரசியலை புரட்டி போட்டுருவாருன்ட்டு இவங்க இன்னும் இது ஒரு திரைப்படமா தான் பார்த்துன்னு இருக்காங்க. இது வந்து ரத்தமும் சதையுமாய் களத்தில் நின்று போராடுற அரசியல்ன்றது இந்த விதையில, சாரி விர்ச்சுவல் வாரியர்ஸுக்கு தெரியல. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் விஜய் தான். நீங்க விஜயை வந்து விஜய் அவங்க அப்பாவே விமர்சனம், விஜய் அவங்க அப்பா மேலே நிறைய விமர்சனங்களை பண்ணாருங்க இவங்க. விஜயோட தந்தைன்னுலாம் பார்க்கல. ஏன் விஜயே வந்து தன் தாய் தந்தை மேல என்னோட பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு வழக்கு தொடர்ந்து இருக்காரு.
பல பேர், நான்லாம் ஒரு சிலர்லாம் பேசும்போது சொல்றாரு, விஜய் வந்து ஜோசப் விஜய் கிறிஸ்டியன், அதனால அவருக்கு ஓட்டு போடுவேன். டேய், ஜோசப் விஜய் கிறிஸ்டியன், சரி, சீரடி சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்தாரு, அதுல என்ன பண்ணுவேன்? அவங்க மத சார்பின்மைன்றாங்களே, அதுல என்ன பண்ணுவேன்? விஜய் ஒரு நடிகை, இது வரைக்கும் எந்த மக்கள் பிரச்சனைக்கும் நின்னு போராடல, போராடி ஒரு வெற்றியை பெற்று தரல. அவரால் ஒரு பொதுமக்கள் இடையிலே வந்து நின்னு தன்னுடைய கருத்துக்களை, யாரும் எழுதி கொடுத்த கருத்துக்கள் இல்ல, தன்னுடைய கருத்துக்களை சுதந்திரமா பேச முடியாது. ஒரு ஊடகத்தை பார்த்து ஊடகவியலாளர்கள் கேட்கிற கேள்விக்கு தெளிவா அரசியல் தெளிவோட பேச முடியாது. தான் கட்சியின் கொள்கைகளை, தத்துவத்தை எடுத்து பேச முடியாது. தன் கட்சியின் கொள்கை தலைவர்களோட வாழ்க்கையை, அவருடைய வாழ்ந்த வாழ்க்கையை, அவர்கள் முன்னெடுத்த தத்துவத்தை, அவர்கள் வைத்த கொள்கைகளை இவங்களால பேச முடியாது. அவர்களை போல களத்துல நின்று விஜயால போராட முடியாது. இந்த virtual warrior's நாளைக்கு அண்ணாவையும் விமர்சிக்கலாம், நாளைக்கு வேலு நாச்சியாரையும் விமர்சிக்கலாம், ஏன் திருவள்ளுவரையும் விமர்சிக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் தான் அவங்களுக்கு கடவுள். விஜயை தாண்டி ஒண்ணுமே இல்லை. ஆனா விஜயே ஒண்ணுமே இல்லை அப்படின்ட்டு இவங்களுக்கு கூடிய விரைவில் தெரியும். இந்த ஒரு தேர்தல் இது இப்படிதான் இருக்கும். இந்த visil நீங்க பாத்தீங்கன்னா அந்த visil சின்ன அறிமுகப்படுத்திட்டு விஜய் பேசும்போது அது வந்து எல்லா முக்கிய பொறுப்பாளர்கள் அடங்கிய அரங்கம். அது தமிழக வெற்றி கழகத்தோட முக்கிய பொறுப்பாளர்கள் அடங்கிய அரங்கம். அந்த அரங்கத்துல விஜய் பேசும்போது visil அடிச்சுனே இருந்தானுங்க. அவங்களுக்கு விஜய் என்ன பேசுறான்னு கூட முக்கியம் இல்லை. விஜயை பார்த்தாச்சு, visil அடிச்சாச்சு. visil அடிச்சா குஞ்சுகள் அவங்க. அந்த அரங்கத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் முக்கிய பொறுப்பாளர். அவன் அந்த மாதிரி நடந்துக்கிறானா, ஒரு சாதாரண அடிப்படையான தொண்டன், அந்த கட்சியில இருக்க தொண்டன், விஜய் ரசிகன் எப்படி நடந்துப்பான்? அதுதான் ஐயா செங்கோட்டையன் வந்து தெளிவா அவங்களுக்கு சொல்றாரு, தம்பி போய் தேவையில்லாததெல்லாம் வாயில வச்சு ஊதி இருக்காதீங்க, வயசானவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீங்க, குழந்தைங்க வீட்டுல தூங்கி இருப்பாங்க, போய் visil அடிச்சுன்னு இருக்காதீங்க, உங்களால ஓட்டு போயிடும். முன்பே கணிச்சிட்டாரு, ஓட்டு போகுது, இவங்களாலேயே ஓட்டு போகுது. விஜய் பேசும், விஜயா காதை பொத்திக்கிறாரு அந்த கூட்டத்துல. விஜய் பேசும்போது அவர் பேசுறத கேட்கவே இல்லை இவங்க. அப்புறம் யூடியூப்ல வர்றதை கேட்டுக்கின்னு MGR, பொன்மனச்செம்மல் MGR அவரை விமர்சிக்க வேண்டியது, கடுமையா விமர்சனம். நீங்க போய் பாருங்க ட்விட்டர்ல, MGR பத்தி ஆபாசமா கீழ்த்தரமா ஒரு விமர்சனம். MGR வந்து காங்கிரஸ்ல இருந்தாரு, இந்த திராவிட கழகத்துல இருந்தாரு, திமுக இருந்தாரு, மேடை நாடகங்கள்ல சுதந்திரத்துக்காக மேடை நாடகங்கள் போட்டாரு, தன்னோட படத்துல திராவிட கொள்கைகளை பேசினாரு, சமத்துவம் பேசினாரு, சகோதரத்துவம் பேசினாரு, எல்லா உழைக்கும் மக்களின் ஒரு கதாபாத்திரமா நடிச்சிருக்காரு, அவங்களுக்காக பேசியிருக்காரு, ஒரு கட்சியில பயணிச்சிருக்காரு, பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு, ஒரு பெரிய கட்சியோட பொருளாளரா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் MGR கட்சி ஆரம்பிக்கல, அவர்களோட தொண்டர்கள் ஆரம்பிச்ச கட்சியில தான் MGR போய் இணைகிறாரு. இந்த வரலாறுலாம் உங்களுக்கு தெரியுமாடா? இப்ப விஜயோட அவங்க அப்பா சந்திரசேகர் நேற்று பேட்டி கொடுக்குறாரு, காங்கிரஸ் தன் பவர் தெரியாம இருக்கு, அது பவரை காப்பாத்திக்கணும்னா தமிழக வெற்றி கழகத்தோட வரணும். காங்கிரஸ் வந்து சுதந்திரத்துக்காக போராடின கட்சி, சரி சுதந்திரத்துக்காக போராடிச்சு, இந்தி திரும்ப யார் கொண்டாந்தா?
குலக்கல்வி யார் கொண்டாந்தா? தமிழ்நாட்டில் இருக்க ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் எல்லா நாசகரமான திட்டத்துக்கும் நீட்டுக்கும் முதல் முதல் கையெழுத்திட்டது, ஆரம்பிச்சு வச்சது காங்கிரஸ். ஈழத்துல நம்முடைய சொந்தங்களை பல லட்சம் பேரை கொன்று குவித்தது காங்கிரஸ். இந்த பக்கம் வந்து நம்ம தேசிய தலைவரை பத்தி எங்க ராமேஸ்வரம் இதுல நாகப்பட்டினத்துல ஒரு தாயை இழந்தவர்களை போல அந்த தலைவனை இழந்துட்டு ஈழ மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பேச வேண்டியது. இந்த பக்கம் வந்து காங்கிரஸ் தான் வந்து ஒரு இந்திய சுதந்திரத்துக்காக அப்படியே போராடின ஒரு கட்சின்னு பேச வேண்டியது. இவங்க எப்படி தெரியுமா, பனை மரத்துல ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒரு குத்து. இவங்களுக்கு அரசியல் அறிவுன்ட்டு இவங்க இல்ல, இவங்க கட்சி தலைவர், இவங்க கட்சியோட தலைவர் இருக்கார்ல விஜய், அவங்க அப்பா இருக்கார்ல, அவரு கூட இல்லைன்றது நேத்துல ஒரு பேட்டியில தெளிவா தெரியுது. காங்கிரஸ் வந்து பவருக்கு எடுத்துன்னு வருவாங்களாம். அதுக்கு வந்து செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காரு, எங்களை யாரும் பூஸ்ட் பண்ண தேவையில்லைன்ட்டு ஒரே மாரி அல்லையிலேயே ஒரே மாரி மிரிச்சிருக்காரு. இதோட கேவலம் இவங்களுக்கு தேவையா? விஜய் கட்சி ஆரம்பிச்சு முதல் மாநாட்டுல நான் ஒரு மிகப்பெரிய அரசியல் அணுகுண்ட போட போறேன், அதாவது அது என்னன்னா எங்க கூட கூட்டணி வைக்கிறவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. ஒருத்தர் வரல கூட்டணி, ஒருத்தர் வரல. ரெண்டு லெட்டர் பேட் கட்சிக்காரங்க வந்திருக்காங்க. யாரு? அந்த ராவுத்தர் பாயின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் என்ன தெரியுமா பண்றாரு, இந்த பிகில்ல ராவுத்தர் கடைக்கு வண்டியை விடு, ராவுத்தரை பார்க்கணும், அந்த சீனை வச்சு நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சு அதை போட்டு இவர் ராவுத்தர் ப்ராப்ளம் ஆகின்னு இருக்காரு. சின்ன சின்ன லெட்டர் பேட் கட்சி ரெண்டு கட்சி கூட வந்திருக்காங்க. அதிகாரத்துல பங்கு கொடு, ஆட்சியில பங்கு கொடு, ரெண்டு தொகுதியில நிக்க வை அவங்கள பாப்போம். உன்னை மதிச்சு ஒருத்தன் கூட வரலன்னா அரசியல்ல உன்னை எந்த கட்சியும் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்ல. அதுவும் இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை வச்சுக்கின்னு நீ ஒரு ஆணியும் புடுங்க முடியாது. இவங்களுக்கு முதல்ல அரசியல்னா என்னன்னு கத்துக் கொடுக்கணும். ஒரு தலைவனை பார்த்து அந்த அரசியலை பின்தொடரக்கூடாது. அந்த தலைவன் வைக்கிற கொள்கைகளை தத்துவத்தை பார்த்து தான் பின்தொடரணும். இவங்களுக்கு விஜய் இல்லைன்னா நாளைக்கு கட்சியே இல்லை. விஜய் இந்த தேர்தலில் தோத்துட்டாரு, படம் நடிக்க போயிட்டாருன்னா இவன் அடுத்தது ஒரு தொண்டன் நிலைமையில இருந்து ரசிக நிலைமைக்கு போயிடுவான். இவங்களோட அரசியல் வாழ்க்கை இவ்வளவுதான், இவங்களோட அரசியல் அனுபவம் இவ்வளவுதான். அது விஜயா இருந்தாலும் சரி, விஜய் அவங்க அப்பாவா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இவங்களால எல்லா தலைவர்களும் அசிங்கப்பட போறாங்க விர்ச்சுவல் வாரியர்ஸால. இதனாலேயே இவங்களுக்கு ஓட்டு விழாம போக போகுது. யார் வந்து விஜய் வந்து இன்னொரு MGR சொல்லிட்டு அதே MGRஐ கீழ்த்தரமாக விமர்சிக்கிற இவர்களுக்கு MGR ரசிகரும் சரி, அதே போல அஜித்தோட மங்காத்தா படம் வந்து ரீ ரிலீஸ், அதுல போய் தவெக கொடியை காட்டி அடி வாங்க வேண்டியது. அப்புறம் அஜித்தை வந்து ட்விட்டர்ல கலாய்க்க வேண்டியது. இப்ப அஜித் ரசிகர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா விஜயை கலாய்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, மங்காத்தால அஜித் அந்த கார்ல பறந்து வர சீனு அவர் பண்ணல, அந்த பைக் ஓட்டுன்னு வர சீனு அவர் பண்ணல.
அப்ப விஜய் ஓட்டுற எல்லா பைக்ஸும் அவர் பண்ணுதா? அஜித் வந்து கார்ல பறந்து வராருன்னா நம்புவான், ஏன்னா அவர் ஒரு கார் ரேசர். பைக்ல வீலிங் பண்றாரு, ஃப்ரண்ட் வீலிங் பண்றாரு அப்படின்னா நம்புவான், ஏன்னா அவர் ஒரு பைக் ரேசர். நீ யாரு தற்குறி? போட்டு அஜித்தை கலாய்க்க வேண்டியது. இப்ப அஜித் ரசிகர்கள் எதிராயிட்டாங்க. ஏற்கனவே ரஜினியை கலாய்ச்சி ரஜினி ரசிகர்கள் இவருக்கு எதிராக தான் இருக்காங்க. அதுவும் இல்லாம சிவகார்த்திகேயன் ஏதோ இப்பதான் வளர்ந்து வராப்புல, சிவகார்த்திகேயனை போட்டு கலாய்ச்சி ரொம்ப சின்ன பசங்களாம் இவங்களை கலாய்க்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. இது இப்படியே தொடர்ந்தா கூடிய விரைவில் தமிழக வெற்றி கழகத்துக்கு தோல்வி காத்துன்னு இருக்கு. அது தமிழக தோல்வி கழகமா மாறுற நிலைமை கூடிய விரைவில் ஏற்பட போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.